அன்பிற்குரிய சகோதரர்களே, தொலைக்காட்சியில் சமூக வலைதளங்களில் வருகிற செய்திகளை அப்படியே உண்மை என்று ஏற்றுக்கொள்ளாமல் அவற்றை கொஞ்சம் பிரித்து சரி தவறுகளை அலசி ஆராய்ந்து பார்த்து அதை பிறருக்கு கடத்துகிற ஒரு வேலையை நம்ம செய்யணும். முந்தி ஓரளவுக்கு இது கட்டுப்பாடாக இருந்துச்சு. இப்போ யார் வேணாலும் செய்தி சொல்லலாம், யார் வேணாலும் செய்தியை பரப்பலாங்கிற நிலைமை வந்ததுக்கு பிறகு எல்லா பொய்யான, அவதூறான, தவறான, மிகைப்படுத்தப்பட்ட செய்திகளும் உண்மை போல வலம் வந்து கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு நியூஸ் தான் தமிழக மீடியாக்களில், தமிழக ஊடகங்களில் வந்திருக்கிற ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், நியூசிலாந்தில் பர்தாவிற்கு தடை விதிச்சுட்டாங்க, அவங்க வந்து பர்தா அணிந்து செல்வது தடை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரெண்டு நாட்களாக சமூக வலைதளங்கள்லையும் தொலைக்காட்சிகளில் கூட அந்த செய்தி பரவலாக வெளியிடப்பட்டிருந்துச்சு. நியூசிலாந்தில் என்ன அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க, உள்ளே போய் தேடி பார்த்தா பர்தாவுக்கு தடை விதிக்கலை. பர்தா அணிஞ்சதுக்கு பிறகு முகத்தை மூடுறாங்க பார்த்தீங்களா, இந்த முகம் மூடுற முகத்துணிக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. முகத்தை மூடிக்கிட்டு நீங்கள் பொதுவெளிக்கு வர்றாங்க வந்தாங்கன்னா குற்றவாளிகளுக்கு வசதியாக போயிடுது, அவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுது. அதனால பொது அவங்க சிசிடிவி கேமராக்களே வச்சிருந்தாங்கிறதான், ஏதாவது தப்பு பண்ணிட்டு போனதுக்கு பிறகு யாரை போய் தேட முடியுது, ஃபுல்லாக மூடி இருந்தா. அதனால முகம் மூடுவதற்கு தடை விதிக்கப்பட்ட செய்தி தான் அங்கே உள்ள அபிஷியல் ஆர்டர். ஆனால் எப்படி பரப்பப்பட்டுருச்சு, பர்தாவுக்கு தடை அப்படி அப்படிங்கிற மாதிரி. அதில் நம்ம மக்கள் அதை பரப்புறதும் அதை கண்டிக்கிறதும், அதுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த வரலாறுகளை ஒப்பிட்டு கம்பேர் பண்ணி பிரான்ஸில் நடந்த விஷயங்களை எல்லாம் இது மாதிரி பேசுகிற விஷயங்களையும் சமூக வலைதளத்தில் பார்த்துருப்பீங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் ஆதரிப்பதாக இருந்தாலும் சரி, எதிர்ப்பதாக இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் அதுலேயும் குறிப்பாக முஸ்லீம்கள் குறித்து, இஸ்லாம் குறித்து ஏதேனும் விமர்சனங்களோ ஆதரவு கருத்துக்களோ சரியோ தப்போ எதுவாக இருந்தாலும் சரிதான், அதை ப பரப்புவதற்கு முன்பாக ஒன்றுக்கு பல முறை பரிசீலித்துக் கொள்ள வேண்டும். இறைவன் சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபையின் ஃபதபையனு. இறை நம்பிக்கையாளர்களே, பாவி ஒருவன் ஒரு செய்தியை உங்களிடத்திலே கொண்டு வந்தால் அதை தீர ஆராய்ந்து கொள்ளுங்கள். அன் துசீபு கௌமம் பி ஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். இல்லைன்னு சொன்னா விவரம் தெரியாம நீங்க வேற யாருக்காவது தீங்கிழைச்சு கடைசியில் இப்படி தப்பு பண்ணிட்டோமே என்ற ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்பட்டு விடும். அதிலிருந்து உங்களை காத்துக் கொள்வதற்காக செய்திகளை தரம் பிரித்து ஆராய்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளை இடுகிறான். அவ்வாறு பிரித்து நடந்து கொள்கிற நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.